ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வங்காள தேசத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு உள்ள நாம இன்னைக்கு ஷியாம் நகர் ஜில்லாவில் உள்ள ஈஸ்வரிபுரி என்னும் ஊரிலே அமைந்துள்ள அன்னை ஜெசோரேஸ்வரி காளி கோவிலை தரிசிக்க போறோம். இத்தலம் சதிதேவியின் உள்ளங்கை விழுந்த திருத்தலமாக போற்றப்படுகிறது. பைரவர் சண்ட பைரவர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். ஆதி காலத்துல இந்த கோவில் அனாரி என்ற அந்தணரால் கட்டப்பட்டது. 100 கதவுகளோடு கட்டப்பட்டது இந்த ஜெசோரேஸ்வரி பீடம். ஆனா காலப்போக்கில் அந்த கோவில் இடுபாடுகளில் சேதம் அடைந்துவிட பின்னாளில் லக்ஷ்மண் சென் என்பவரால் மீண்டும் எழுப்பப்பட்டது. 16ஆம் நூற்றாண்டில் பிரதாபாதித்யா மீண்டும் இந்த கோவிலை கட்டினார். 16ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதி வங்காளத்தை ஆட்சி செய்த ஜசோர் சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. ஜசோர் சாம்ராஜ்யத்தின் புகழ்பெற்ற மன்னர் மகாராஜா பிரதாபாதித்யா. ஒரு முறை அவருடைய தளபதி இவ்வழியே வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு புதருக்குள் இருந்து ஒரு ஒளி தோன்றியது. அதை பார்த்து ஆச்சரியமடைந்த அந்த தளபதி அந்த புதரின் அருகிலே சென்று பார்த்தபொழுது ஒரு பெண்ணினுடைய உள்ளங்கை அதிலிருந்து ஒளி வருவதை கண்டார். உடனே மகாராஜாவிற்கு தகவலை சொன்னார். அரசன் பிரதாபாதித்யா ஒரு சிறந்த காளி பக்தர். அன்னை காளி அவர் கனவிலே தோன்றி தான் அவ்விடத்திலே குடிக்கொண்டு இருப்பதாகவும் தனக்கு அங்கு ஒரு கோவில் எழுப்பும்படியும் கூறினார். மன்னரும் அந்த இடத்திற்கு வந்து அன்னைக்கு கோவில் கட்டி அவளை ஜசூரின் காவல் நாயகி என்று பொருள்பட ஜெசோரேஸ்வரி காளி மாதா என்று பெயர் சூட்டி வணங்கலானார். கோயில் வளாகம் பெரிதாக உள்ளது. வங்காள பாணியில இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. பல தூண்களால் அமைக்கப்பட்ட அர்த்த மண்டபம், அதற்குள்ளே அன்னையின் கருவறை. கருவறையில் அமர்ந்த கோலத்துல கருங்கல்லால் ஆன அன்னையின் சிலை உருவத்தை நாம பார்க்கலாம். இந்த அன்னை மிகவும் உக்கிரமானவர். அதனால தான் நாக்கை வெளியே நீட்டி தொங்க விட்டபடி தன் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அன்னையின் கழுத்து பகுதி வரை செந்நிற ஆடையால் மூடப்பட்டு இருக்கு. அதற்கு மேல் வில்வம் மற்றும் செந்நிற மலர்களால் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கிறது. தங்கத்தால் ஆன கிரீடம் தரித்தபடி காட்சி தருகிறார். மிகவும் உக்ரகாளியான இவளை பக்தர்கள் நேராக நின்று தரிசனம் செய்யலாகாது என்பதால் கர்ப்ப கிரகத்தை ஒட்டி ஒரு மிகப்பெரிய கூடம், அதில் உள்ள ஜன்னல் வழியாக பக்தர்கள் அன்னையை தரிசிக்கிறார்கள்.
வங்காள தேசத்து பிரிவினைக்கு முன்பு இந்த கோவில் மிக பெரியதாக 100 வாயில்களை கொண்டதாக பல தெய்வங்களின் சன்னதிகளை கொண்டு அமைந்திருந்தது. ஆனால் வங்காள போரின் போது கோவிலின் பெரும் பகுதி பாகிஸ்தானிய வீரர்களால் இடிக்கப்பட்டு விட்டது. இன்று அன்னையின் கோவில் மட்டுமே நாம் பார்க்க முடிகிறது. கோவில் வளாகத்தை ஒட்டி உள்ள இடத்துல ஒரு மசூதியும் கட்டப்பட்டு வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 2021ஆம் ஆண்டு இக்கோவிலுக்கு வருகை புரிந்து அன்னைக்கு தங்கத்தால் ஆன கிரீடம் ஒன்றை தனது காணிக்கையாய் அளித்தார். ஆனால் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற வங்காளதேச கலவரத்தில் அந்த கிரீடம் கயவர்களால் களவாடப்பட்டு விட்டது. வங்காளதேசத்தில் ஏற்பட்ட மத கலவரத்தின் காரணமாக இக்கோவிலில் தினமும் பூஜைகள் நடைபெறுவது இல்லை. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் பூசாரி கோவிலுக்கு வந்து பூஜை செய்கிறார். மற்ற நாள்களில் பூஜை ஏதுமின்றி உள்ளூர் இந்துக்களுக்காக கோவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. நவராத்திரி நாட்களில் காளி பூஜை அன்று இங்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. அன்று கோவில் வளாகத்துல மேளா நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள பக்கத்து ஊர்களில் உள்ள இந்துக்கள் அனைவரும் இங்கே கூடுகிறார்கள். சத்ரு பயம் நீங்கவும் நல்ல வேலை கிடைக்கவும் வாழ்வில் வெற்றி பெறவும் உள்ளே வீற்றிருக்கும் அன்னை அருள் புரிவதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். அன்னை ஜெசரேஸ்வரியை வணங்கி அவள் அருளோடு விடை பெறுவோம். சர்வம் சக்திமயம்.